எங்கிருந்து வரீங்க?
ம் குமரவாடியிலேருந்து வரேன். என் பேர் மாலா.
சரி,
என் பையன் கவுரு கட்டி பதிமூணு நாள் குடிக்காத இருந்தான்.
பதிமூணு நாள் க குடிக்காம இருந்தாரு.
குடிக்காமல் இருந்தான்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு குடிச்சிட்டான்.
ஆ, ஒரு நாள் போய் குடிச்சிட்டாரு.
குடிச்சிட்டான்.
சரி,
அதுக்கப்புறம் அம்மா தண்டனை கொடுத்தாரு. அம் கொடுத்தாங்க.
அம்மா தண்டனை கொடுத்தாங்க கனவுல போயிட்டு. ம் ம்
கனவுல போயிட்டு தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தோப்புக்கரணம் போட்டு இப் இப்போ திருந்தி இருக்கிறான்.
ம்
அம்மா புண்ணியத்தில் நல்லபடியாக இருக்கிறான்.
ஆ, திருந்திட்டாரா?
திருந்திட்டான்.
சொல்லுங்கப்பா.
இல்லை, அம்மா கனவுல வந்தாங்க.
ம், அம்மா கனவுல வந்தாங்க,
இதேமாரி ஏன் குடிக்கிறேன்னு கேட்டாங்க.
குடிக்கிறேன்னு கேட்டாங்க.
ஏன் கவுரு இருக்கிற வரலும் குடிக்காத இருந்தால் அதுக்கடுத்தே குடிக்கிற ஏன், இதால் குடிக்காத இரு, எது இருந்தாலும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு அம்மா வந்து கனவுல சொல்லிட்டாங்க.
ம் ம் இது கடை குடிக்காதேன்னு நடக்கும்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்களா? சரி, அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க. நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்கப்பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்கப்பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப.